இனியவளே, என் இனியவளையோட ஜடை, அழகான ஜடை. இந்த முடி இன்னும் 3 நாளுக்குள்ள, இன்னும் 3 நாளுக்குள்ள மொட்டை அடிக்க போறோம். மொட்டை அடிக்க போறோம் நாங்கள். இன்னைக்கு தான் அந்த டே எண்டு. நாளைக்கு காலையில் இந்த முடியை மொட்டை அடிச்சிருவோம் நாங்கள். ஆச்சு வேண்டித்தங்க, ஆச்சு மொட்டை அடிச்சிருவோம். அப்புறம் அம்மா இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு கோதி ஜடை போட முடியாது. ஆச்சா தலை குளிச்சிரும்போது உங்கள் அழகையை பார்க்க முடியாது. அழகையை பார்க்கலாம். விக்கல் வருதா? இந்த அழகான ஹேர் ஸ்டைல், அம்மா வயிற்றுக்குள்ள உருவான இந்த முடி, இந்த முடியை நான் மிஸ் பண்ண போறேன். சிக்கு சிக்கு அச்சா புஸ்குட்டி அம்மா ஸ்குட்டி அம்மா ஸ்குட்டி. ஏய் என்ன? ம் நாளைக்கு மொட்டை அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி முடி வளர்த்தி அழகழகாக டிசைன் டிசைனாக ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். ஓகே ஓகே, நாளைக்கு மொட்டையில் சந்திப்போம். ஃபைனலி மொட்டை அடிக்க போயிட்டுருக்கோம்.
ஃபைனலி மொட்டை அடிக்க
ஃபைனலினா நான் 2-3 நாளாக சொல்லிட்டு இருக்கேன், அந்த என்ன 2 days to go அப்படின்ட்டு. அதுக்கு சொல்கிறேன். அந்த மொட்டை அடிக்கிற நாள் வந்துருச்சு. நான் இது இவங்க அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. எங்கள் அத்தை? இவங்க தான் இனியாவோட அத்தை.
அங்க வந்து இன்னொரு அத்தை இருக்காங்க.
ஆமாம், இவங்க வந்து டாடி.
அடையாளம் தெரியல.
ஆமாம், இப்போ இந்த டாடியும் வந்து மொட்டை அடிச்சு எல்லாம் ஃபுல்லாக.
மாறு வேஷத்துல சுத்திட்டு இருக்கோம். சில ஒரு வருட காலமாக
ஆமாம், அடிச்சா பாப்பாவோட மொட்டையை எப்போ தான் அடிப்புன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. மொட்டை அடிக்க நின்றுவீங்களா? அழமாட்டீங்களா? அழுவீங்களா?
அழுவோம். நீங்க தான் எங்களை கண்டுபிடுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும்.
அழுவாங்களா? நீங்க அழறது பார்த்தா நாங்க சிரிப்போமே. ஜிங் சிக்கு ஜிங் சிக்கு.
நாங்க அதில் வீடியோ எடுப்போமே.
ஒரே குசி, எல்லாம் வெளியே வேடிக்கை பார்த்துட்டு வராங்க.
ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு அடி கூட்டிட்டு வரீங்களே,
ஆமா,
அதனால இந்த ஜாலி
ஹாய். அதே மாதிரி இனியாவோட டாடி ஃபுல் ஷேவு எல்லாம் பண்ணா சாக்லேட் பாய்.
சேஞ்ச்.
அவளுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ இப்படிதான் சுத்திட்டு இருக்கிற மாறு வயசுல.
முதல்ல மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் பாப்பா கடையில தெரியுதா இல்லையா?
அதெல்லாம் ஒரு ரீல் படம்.
முதல்ல அவளுக்கே அவளை அடையாளம் தெரியாது. அப்புறம் என்ன எங்க என்ன
ஆமா ஆமா, இது ஒரு ரீலு, 3வது ரீலு.
அது கண்ணாடி காட்டுனா தானே.
அதாவது எங்கன்னு சொல்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி அழகு. இனி இதெல்லாம் எடுத்துட்டா ரொம்ப சாக்லேட் பாய் மாதிரி, ரொம்ப குட்டி பாய் மாதிரி தெரியும். யாரும் சைட் அடிச்சிடாதீங்க.
2-3 நாளாக நான் இந்த முடியை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி இதுவும் தான். இந்த கரடு முரடான தாடியும் நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம். பாப்
கரடு முரடான தாடியா? Soft and silky hair.
ரத்தம் அங்கே பாருங்க. என்ன டாடி, நீங்கள் அழுவீங்களா மொட்டை அடிக்கும் போது?
எதுக்கு மொட்டை அடிக்கிற கழுவுணும்? விஜே சித்து vlogs மாதிரி தான். ஆடியோ இல்லாம வீடியோ, அதுக்கு டப் பண்ண வேண்டியதுதான்.
சாந்த சொரூபிணி மாதிரி ஒரு மேடம் வந்துட்டு இருக்கிறாங்க. வேடிக்கை பத்தியா எப்படின்னு ஏன்னு கழுத்து அண்ணாந்துக்கிட்டு. டேய் நிற்கிறீங்களா? சொல்லுங்க டாடி, பாப்பா அழுவாங்க, நீங்க அழுவீங்களா? இன்னைக்கு வந்து 3 மொட்டை போட போறாங்க. ஒன்று இனியா, இன்னும் இனியாவோட டாடி கொட்டை வருது. ஒன்னொன்று இனியாவோட டாடி, அப்புறம் இன்னொன்று வந்து இனியாவோட டாடியோட டாடி.
அது வந்து இனியோட தாத்தான்னு சொல்லணும், டாடியோட டாடி சொல்லக்கூடாது.
ஆ தாத்தா. ஆ ஐயா ஆமாம் அப்பாரு. ஓகே ஓகே, இனி நெக்ஸ்ட் மொட்டையில் சந்திப்போம்.
ஓகே,
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட்.
இன்னைக்கு வந்து அழகு புள்ளைக்கு இந்த அழகான மொட்டையை வந்து
ஆ ஆ
அழகான முடியை நாங்கள் எடுக்க போகிறோம்.
அழகான முடியை நாங்கள் எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
எங்களுக்கு
இதுதான் உனக்கு முதல் முட்டை.
எஸ், ஃபர்ஸ்ட் மொட்டை.
முட்டை இல்லை மொட்டை. ஓகே,
இவ்வளோ அலங்காரமாக அழகாக கூட்டிகிட்டு போகிறோம்.
நீ என்ன அழுக அழுக போறேன்னு மட்டும் பார்.
உங்கள் அத்தை தான் அதை வீடியோ எடுக்க போகிறான்.
நான் தான்
வளைச்சு வளைச்சு நீ அழுகு அழுகிறது கூட நாங்கள் அழகாக எடுப்போம்.
இன்னைக்கு நான் தான் கேமராமேன்.
எஸ், மொட்டையில் சந்திப்போமா?
ஓகே, அவ்வளோதான்.
பாய். நீங்கள் பாய் சொல்லுங்க. இவங்க வேடிக்கை இருக்காங்க. அத்தை பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பொம்மைக்குட்டியோ, நீங்க பொம்மைங்களா? இங்க பாருங்க.
அம்மாயே. ஆ
ஓய்
2 மணிக்கு வந்தேன்.
ஏ
வாங்கட தங்கம் வயல.
அது யாருன்னு தெரிஞ்சிச்சா?
அதோடய இருக்கட்டு.
கொஞ்சம்
ஆ
அது கழட்டிட்டுல நிறைய போட்டோ எடுத்து வச்சிருக்கு.
Last video.
ஐயோ ஐயோ.
ஹலோ.
தண்ணி ஊத்துனீங்கன்னா சோறு.
ஒண்ணும் இல்ல பாலா, நீங்க பாருங்க, சக்கரை இங்க பாருங்க.
தண்ணி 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 தண்ணிடா.
சும்மாடா தங்கம். சிக்கா சிக்கா மிட்டாய்.
சரி.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இங்க வந்து
நான் ஒண்ணும் பண்ணல.
அந்த தாத்தா அந்த தாத்தா. சரி, தலை நல்லா ஆட்டுவாங்க. சும்மாடா சும்மா.
சரி, அடிச்சிடலாமா? அடிச்சிடலாம் அடிச்சிடலாம்.
நீ பண்ண நீ தான் சமாதானம்
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணுங்க, அப்புறம் மாத்திக்கலாம். சும்மா தாங்கிட்டு.
சோறு தங்க.
சரிடா.
சேட தங்க அழகு, சேட அழகு அழகு.
அவங்கள்ட்ட இன்னுமே கொடுத்துருங்க.
சிரிப்பீங்க இன்னைக்கு அழுகக்கூடாதுல்ல.
ஓப்போ.
சரி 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 சரி.
விடு.
அம்மு குட்டியோ.
இங்க யாருங்க? இதுல யாரு இருக்கிறா? சாமி.
பார்த்து பார்த்து பார்த்து.
எங்க பாத்துங்க.
சேட தங்கம். சரி சரி.
பாத்து தங்க, நீ கவி நீ வச்சுக்கோ.
நீங்க தூக்கி தூக்கி நீங்க தூக்கி ஒண்ணு ஒண்ணு பண்ணாது.
கேபிள் நீ வச்சு பிடிச்சி மார்பிள் வச்சு அணைச்சு பிடிச்சுக்கடா.
தாமரை மாதிரி வச்சு எடுத்து வை.
யாரு?
சேடா. சேடா அழகு அழகு.
இந்தாங்க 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 இந்தாங்க.
சேடா அழகு.
நீங்க அலறது பார்த்தா நாங்க சிரிப்போமே. ஜிங் சிக்கு ஜிங் சிக்கு. நீங்க அலறது பார்த்தா நாங்க சிரிப்போமே. ஜிங் சிக்கு ஜிங் சிக்கு.
நீங்க அலறது பார்த்தா நாங்க சிரிப்போமே. ஜிங் சிக்கு ஜிங் சிக்கு.
நிலா பொண்ணு வருதா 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 வருதா.
Photo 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 photo.
ஓட்டாச்சுடா. வந்துருச்சுடா.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. போட்டோ போட்டோ போட்டோ. யாரு?
இந்த வருதா வருதா.
ஏங்கத்த சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுடா.
ரெண்டு பக்கம் அம்மா அந்த அக்கா சித்தி அத்தை வைக்குது.
மொட்டையக்கா. ஏ ஃபைனலி
அப்படி நடந்துக்கிட்டேன்.
ஃபைனலி.
தங்க அத்தை கட்டு, அத்தை கட்டு. கோத்து காட்டுங்க, கோத்து காட்டுங்க.
பட்டர்ஃப்ளை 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 பட்டர்ஃப்ளை. யாருது யாருது?
கோத்து காட்டுங்க. எதுக்கு?
கொடு.
இருக்கு பாப்பா குளிக்க.
வாத்தாச்சு வாத்தாச்சு வாத்தாச்சு.
கல்யாணம் மாலை பண்ணு.
பார்த்திபன்
ஹெட்டு இவர்தான்.
அது உங்களுக்கு
அவர்தான்.
ஐயோ ஐயோ, தப்பு தப்பு, இவர்தான்.
ரோஹித் இருக்கார்.
சிம்முக்கும் போறியா, ஒயின் ஷாப்புக்கும் போறியா?
ப்ரோ இங்கே
தெரியுது. இவர் யாரென்று தெரிகிறதா?
360யா? தண்ணி குடிக்கிறாரு.
பாய்.
INIYAAL
இங்க பாருங்க, INIYAAL ஒரு பெரிய கேமராமேனே ஆகுறேன்.
தங்கம்.
INIYAAL இங்க பாரு,
இங்க பாரு,
ஜூம் போறேன் பாரு.
ஏ, அது இங்கே தான் போர் சொன்னதான்.
தொடச்சுடு, தொடச்சுடு.
ஆளுகாளுக்கு இங்க போட்டோ எடுக்கிறாங்க. தங்க
தொடச்சுடு, தொடச்சுடு. இங்க பாரு.
நல்லா கட்டியா வச்சு விட்ருக்கேன்.
போச்சு போச்சு போச்சு. இங்க பாரு, இங்க பாரு. அது போட்டோ தெரியுது, போட்டோ தெரியுது. இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ. இங்க பாரு, போட்டோ. இங்க பாரு, தெரியுது வரும் போட்டோ.
இருக்குதானே கேளு மாமாவை. மாமாவை புத்தி இருக்குதா?
இங்க பூசு.
புண்ணான பக்கமெல்லாம் நல்லா தொட. மாமா மேல கோவத்தை காட்டுங்க தங்கா. டேய்
ஆட்டுங்க. ஜிங் ஜிங் ஜிங். சிரி சிரி சிரி. செய்டா செய்யுங்க.
குசி ஆகுதா? காத்து இங்கே தான் காற்று குளு குளுன்னு வருது. அதான் வந்து அழுகாம கொண்டுக்கிறேன். அங்கே எல்லாம் கொஞ்சம் வேண்டாம் வேண்டாம். வெயிலில் வச்சு நான் என்ன பண்ணுறது?
ம். ஐயா ஐயா. அட. ஏய்.
போச்சு, நல்லா போச்சு. மொட்டை உள்ள மொட்டையில போடுது போடு. அப்படின்னா கேக்குது நம்ம. இல்ல அப்படியே இல்ல அக்கா. அண்ணே நீங்க வேற கம்முன்னு போட்டு நம்ம கேட்க மாப்பிள்ள நீங்க வேற.
அது பூஜை பண்றப்ப எடுத்து
அழகா இருக்கல்ல.
வேற யாரோ மாதிரி
எப்படி எங்க வர சேலதுன் மணி எங்க பானா எங்க
கரெக்டான இடத்துல இருக்குது. தம்பி டேய் ஏட்ரா டேய்.
ஐயோ பணம் அங்க போயிடுச்சு.
சேலதுணி மணி அங்க
அப்படியே வச்சு போட்டோ எடுத்து போட்டு விடுங்க மாமா. மாமா எடுத்து போட்டு விடுங்க. ப்ரோ போட்டு அப்படியே தான் ஒரு கட்டு.
போடுறாரு. அது பாப்பா.
ஆமா அப்படியே இங்க பாருங்க. ஆமா அப்படியே இங்க பாருங்க.
தெரியல.
எங்க பாருங்க பாருங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, அம்மா அழகு.
பாருங்க, பாருங்க, பாருங்க. தங்கமயில இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. பாருங்க. அப்படி இங்க பாருங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
நீ கையில இருக்கானா?
இந்தா, இந்தா. நல்லா காட்டி.
அப்படியே அழுவ அழுவன்னு அழுகு.
காசு வாங்கி.
காசு கொடுத்து.
நாங்க மொட்டை அடிச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு மொட்டை, இது ஒரு மொட்டை, மொத்தம் 2 மொட்டை. இன்னொரு மொட்டை தூங்குது. மொத்தம் 3 மொட்டை.